சியானா, என்ன சியானா இது? நீ ஏன் பாத்திரம் விளக்குற? உங்க அம்மா எங்க? உனக்கு நாளைக்கு பரீட்சை தானே? சியானா, ஒன்னதான்.
அப்பா, அம்மா உறங்குறாவப்பா. இப்பதான் நான் டீ போட்டு வச்சிட்டு வந்தேன்.
ஏன் உங்க அம்மா உறங்கின்னு இருக்கா? என்ன நைட் ஃபுல்லா நைட் டியூட்டியா பார்த்துட்டு வந்தாளாம்? நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து நானே கம்முன்னு இருக்கேன், அவளுக்கு என்னவா?
அப்பா, இல்ல, அம்மா நைட்டு பூரா படம் பார்த்தாவப்பா. நான் கொசு கடிக்கி டிவி நிறுத்துன்னு சொன்னேன். ஆனா அம்மா நிறுத்தே இல்லை. என்ன சமட்டிட்டாவ. நான் அழுதுனே தூங்கிட்டேன்.
அவளை நான் இவ்வளவு நாள் உயிரோட விட்டு வச்சதே தப்புன்னு நினைக்கிறேன். என் புள்ளைய படிச்சு பெரிய ஆளாக்கலான்னு பார்த்தா அவ பாத்திரம் கழுவ விட்டுன்னு இருக்கா. இன்னைக்கு இருக்கா அவளுக்கு. ஏன்னா நீ ஏஞ்சி வா, வந்து படி வா. ஏன்னா உன்னை வான்னு சொன்னேன்.
அப்பா, அம்மா அடிப்பா.
இப்ப எழும்புல நான் உன்னை அடிச்சிருவேன். ஏய் வசந்தி, வசந்தி!
ஐயோ அம்மா, இந்த ஆளா? இந்த ஆள் வந்து உயிர் எடுப்பானே காலங்காத்தாலே. ஐயோ அம்மா, இது கட்ட பைபிளையோ ஏதோ ஒன்று வச்சு தொடப்போம். எப்ப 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 ஒரே அழுக்கு, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது. எல்லா வேலையும் நானே ஈத்து போட்டு செய்யணும்னா என்னத்த பண்ண?
ஏன் வசந்தி!
ஏங்க, வாங்குங்க வாங்குங்க. ஐயோ, உங்களுக்கு எதுவும் சமைச்சு வைக்கலையா நானு? என்னங்க நீங்க நைட் டியூட்டி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டீங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்ப்பீங்கல்ல நினைச்சேன் நானு. ஒரே வேலைங்க, கை கால்லாம் குடையுது. நைட்டு ஃபுல்லாக உறக்கமே இல்லை பார்த்துக்கோங்க. இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டுன்னு ஒண்டியாக செய்கிறேன் பார்த்தீங்களா? வாங்குங்க, நீங்கள் ஒரு கை பிடிங்க. இந்த கட்டலை நவுத்திட்டு அங்கெல்லாம் தொடப்போம். ஏ எரும மாடு, அறிவு கெட்டவனே, இந்த நைட் டியூட்டி கீ டியூட்டி பார்த்து பைத்தியம் ஏதாவது பிடிச்சிடுச்சான்னு தெரியல இந்த ஆளுக்கு. எதுக்கு ஏன் வந்த உடனே என்ன சமட்டுற? என்னதான் நான் உனக்கு அடிமையா இருந்தாலும் இப்படியாயா என்னை போட்டு அடிப்ப? நான் என்னையா பாவம் பண்ண உனக்கு?
போதும், வாயை மூடு வசந்தி. உன் நடிப்பையெல்லாம் நான் அங்க இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன்.
அதை பார்த்துட்டியா? இது தெரியாம நான் இல்லை நடிச்சுன்னு இருந்தேன்.
அங்க புள்ளைக்கு அரையாண்டு பரிச்சை இருக்குது, அது படிக்காம உனக்கு பாத்திரம் கழுவி விட்டுன்னு இருக்க. அது பிஞ்சு கையை வச்சுக்கின்னு நான் வா வான்னா கூட எழும்ப மாட்டேங்குது. நீ அவ்வளோ மிரட்டி மிரட்டி வச்சிருக்காத.
யோ, நடந்தது என்னன்னு தெரியாம நீ மாட்டு உன் இஷ்டத்துக்கு பேசாதயா. நைட்டு ஃபுல்லா விடிய விடிய உட்காந்து படிப்பு சொல்லி கொடுத்தது நானு.
இது பாரு வசந்தி, திருப்பி திருப்பி என் கோவமாக்கின்னு இருக்க. நைட்டு ஃபுல்லா டிவி பார்த்துருக்க. யூடியூபையும் டிவியும் கனெக்ட் பண்ணி வச்சு நீ போடுற கூத்து இருக்கு பாரு. ஐயோ.
ஏன் சியானா ஏன் பாத்திரம் விளக்க? எங்க காயத்ரி எங்க?
காயத்ரியா? என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? வீட்ல இருக்க உனக்கே தெரியல, இப்பதான் வந்தேன், எனக்கு எப்படி தெரியும்? மரியாதையா போய் வீட்டுல சோறு பொங்குற. நீ வீட்டுல சோறு பொங்கி ஒரு மாசம் ஆகுது. நான் உறங்கி ஏஞ்சுக்கிறதுக்குள்ள சோறு கறிலாம் ரெடியா இருக்கணும். இப்ப பாரு, யார் வீட்லயாவது சோறு கறி வாங்க போனேன் கையை காலெல்லாம் அங்கேயே முறிச்சிருவேன்.
யாரா? ஏ சியானா, எல்லாம் உன் வேலைதான். இன்னைக்கு அப்படியே மூஞ்சி பிடிச்சி நடிச்சுக்கிறாரு. அம்மா, நான் எதுவுமே பண்ணல. அதான், அப்பா அம்மா அடிக்கிறா.
வசந்தி,
உங்க அப்பா கிட்ட போட்டு கொடுக்குற இருடி உனக்கு இருக்கு.
என்ன வரவா?
இதோ போறேங்க, இதோ போறேன். ஏன் அழுமுஞ்சே, காலைல எங்க போயிட்டு வர? அக்கா, உமா அக்கா கூப்பிட்டாங்கக்கா, அதான் போனேன். ஆ, அவ ஓசியில் யார் வேலை வாங்கலான்னு தேடின்னு இருப்பா. நீ நல்லா ஆடு மாரி போய் சிக்கினா இந்த வீட்டு வேலைலாம் யார் செய்யறது? சரிக்கா, இப்போ என்னக்கா செய்யணும்? அப்படியே பாத்திரம் அங்கனையே கிடக்குது பாரு, அதை வேலைக்கு வெயி.
வசந்தி, அப்ப நீ என்ன வேலை தான் செய்வ? காயத்ரி, நீ எந்த வேலையும் செய்யாதம்மா, சியானாக்கு வந்து சொல்லி கொடு. பாரு வசந்தி, நான் தூங்கி எழும்புறதுக்குள்ள சோறு கறி குழம்பு கூட்டு எல்லாம் ரெடியா இருக்கணும்.
ஆமா, இங்க ஹோட்டல் தான் வச்சு நடத்தின்னு இருக்காங்க, எல்லாம் ரெடியா இருக்கிறதுக்கு.
ஏன் யார் வீட்டையும் இதெல்லாம் செய்யறது தெரியா? டெய்லியும் எல்லாரும் என்ன ஹோட்டல்ல போய் தின்னு இருக்காங்க.
சரி மாமா. சியானா செல்லமே, என்ன படிக்கலாம்? சித்தி, நான் வேணா காணாச்சா எழுதி காட்டவா? ஏனா வேணாண்டா செல்லம், ஏன் காணாச்சா எழுதி காட்டுற சித்திக்கு? ஆக்காய்க்கு எழுதி காட்டு. ஆ சரிம்மா. ஒன்னா பிள்ளைங்க எப்படி படிக்கிறீங்க?
அம்மா அம்மா விடுமா, வலிக்கு, காது வலிக்கு, அம்மா விடு.
அஞ்சாவது படிக்கிற, அடுத்த வருஷம் ஃபெயில் தான் ஆவ போல. நீ 10வது வரைக்கும் படிப்பேன்னு பார்த்தா அஞ்சாவதுலயே ஃபெயில் ஆயிடுவ போல. காணாச்சா எழுதி காட்டலாம், காணாச்சா. காயத்ரி படிக்கலாம் என்கிட்ட சொல்லு, சூடு வச்சிடுறேன். அக்கா அதெல்லாம் படிப்பாக்கா, நீ போக்கா ஃபர்ஸ்ட்.
சியானா, சியானா.
நான் அந்த கனி கூட சேர்ந்துக்கிட்டு எங்கிட்டாவது போனேன் கையை தனியாக காலை தனியாக பிச்சை கடாசிடுவேன், வரலன்னு சொல்லு.
ஆ சரிம்மா. கனி, நான் வீட்டிலேயே இல்ல.
வா கனி, என்னம்மா?
பெரியம்மா, நானே சியானா கூட விளையாட வந்தேன்.
வருவ விளையாட. நாளைக்கு அரை பரிச்சை எல்லாத்தையும் படிச்சிட்டியா?
ஆ, நான் எல்லாத்தையுமே படிச்சிட்டேன் பெரியம்மா.
நான் தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க்.
நீ மட்டும் வாங்கிட்டா போதுமா? சியானா வாங்க வேணாமா? ஏ கனி, நீ எப்படி கனி படிக்கிற? சியானா ஒரு சப்ஜெக்ட்ல கூட ஒரு மார்க் கூட வாங்க மாட்றா.
பெரியம்மா, எங்க அம்மா ராத்திரி பூரா சொல்லி கொடுப்பாவ, நான் டியூஷனுக்கும் போவேன்.
அது சொல்றதில்ல, முன்னாடி உங்க அம்மா சொல்லி கொடுப்பான்ற டியூஷன் போறதால தானே படிக்கிற? சியானா, நீ ஏமா டியூஷன் போறதில்ல?
நானு டியூஷனுக்கு போனேன். எங்க அம்மா தான் ஃபீஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி சண்டை வாங்கி நிறுத்திட்டாவ. பெரியம்மா, நானும் படிக்கவா?
அதான் நீ எல்லாம் படிச்சிட்டல, திருப்பி என்ன படிக்கவான்னு கேக்குற?
பெரியம்மா, நானும் படிக்கிறேனே.
சரி சரி, போய் படிப்போ. அது சரி, சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டனே. இட்லியும் சிக்கன் கிரேவியும்.
கட்டவளே, உமா அருமையா செஞ்சிருப்பாளே. பச்சை கொத்தமல்லியெல்லாம் நல்லா அம்மியிலே நைய நைய அரைச்சி குழம்பு வச்சிருப்பாளே. நமக்கு கொடுத்து வைக்கல.
சியானா, நீ என்ன சாப்பிட்ட?
எங்க அம்மா இப்பதான் எலும்புனாவ, எப்ப சோறு போடுவாங்கன்னே தெரியாது. 1 மணி மேல ஆகும்.
அப்ப நான் மதிய சோறே தின்னிடுவேன்.
என்ன வந்து கேப்ப? ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. அப்பா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்மளே பாத்திரம் கழுவ வச்சுட்டாங்களே. வாங்கி தின்ன பாத்திரமே இவ்வளோ தூரம் இருக்கு. இன்னும் வீட்டுல சோறு போனா அவ்வளவுதான் போல. இந்த பொம்பளைங்களா எப்படிதான் சோறாக்கி தின்னுறாங்களோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எப்படியாவது அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி தின்னு காலத்தை கழிச்சிடலான்னு பார்த்தா முடியாது போலயே. செல்வா, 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 செல்வா.
மைனி, என்ன மைனி சொல்லுங்க. மைனி, ஏன் மாதிரி ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல செல்வா, விடு.
என்ன மாதிரி என்னாச்சு? கூட்டிங்க, அப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்க, என்ன?
இல்ல செல்வா, அது எப்படி சொல்ல?
ஏன் மைனி, உமா ஏதாவது சொன்னாளா?
ஐயோ, அவளாம் எதுவும் சொல்லப்பா. இனிமே சோறு நான் தனியா வீட்டுல பொங்கிக்கிறேன், நாங்க வரல.
ஏன் மாதிரி என்னாச்சு சொல்லுங்க. உமா ஏதாவது சொல்லிட்டாளா? இங்க வராத சாப்பிடாத ஏதாவது சொல்லிட்டாளா? சொல்லுங்க மாதிரி. அவள ரெண்டு ரெண்டா விட்டு கடாசிடுறேன்.
ஐயோ செல்வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வா. உங்க அண்ணன் தான் அங்கே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டாரு. அதான் மனசு ஒரே கஷ்டமா இருக்கு.
அண்ணனா? அண்ணன் ஏன் மாதிரி அப்படிலாம் சொன்னாரு? அப்படிப்பட்ட ஆள் இல்லையா அண்ணன்?
ஐயோ செல்வா, அவர் முன்ன மாதிரிலாம் இல்லை. அவர் தங்கச்சி வேற வந்திருக்காங்கல்ல, அதனால அங்கே போகாத சாப்பிடாதன்னு என்னென்னவோ சொல்றாரு செல்வா. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
அந்த பொண்ணே இப்பதான் தோண்டி தொடங்கி அதுவாவே வந்திருக்கு. நான் என்ன உங்க அண்ணன் மாதிரியா? அந்த பொண்ணு மேல கொல்ல பிரியம் வச்சிருக்கேன் செல்வா. நீங்க அண்ணன் தங்கச்சிங்க, இன்னைக்கு அடிச்சுப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துப்பீங்க. நான் உங்க பேச்சு கேட்டு இருந்தா அந்த பொண்ணு என்னை பத்தி என்ன நினைக்கும்? இந்த ஊரு தான் என்ன சொல்லும் செல்வா?
சரி விடுங்க மதினியோ, அண்ணனை பத்தி தான் தெரியும்ல.
நான் இந்த வீட்டுக்காக நாயா உழைச்சி ஓடா தேர செல்வா. அன்னைக்கு கூட அந்த பொண்ணுக்கு 10,000 ரூபாய்க்கு மீன் வாங்கி தந்தேன். என் கையில் ஏது சொல்லு காசு? எல்லாம் கடன் வாங்கி தான் கட்டினேன். அந்த காசு கூட இன்னும் அடைக்கல. கடங்காரன் என்னை பிடிச்சி புடுங்கி எடுக்கிறான் செல்வா.
என்ன மதினியோ சொல்றீங்க? நீங்க எதுக்கு காசு குத்தீங்க? உமா எதுக்கு காசு தரலையா?
இல்ல செல்வா, அவ கொடுக்கல, நானே தான் கொடுத்தேன். அவளுக்கு தெரியும் செல்வா, அப்பயும் கண்ணும் காணாம அப்படியே போறா. நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லு? அவ உன்ன மாதிரி இல்ல செல்வா, என்னதான் இருந்தாலும் உன் குணம்லாம் அவளுக்கு வராது.
ஐயோ இந்தாங்க இந்த காசை புடிங்க.
இல்ல செல்வா, எனக்கு வேணாம். இந்த காசை வாங்கினா உங்க அண்ணன் என்னதான் திட்டுவாரு.
ஐயோ நான் சொல்லிக்கிறேன் அண்ணன் கிட்ட, ஃபர்ஸ்ட் நீங்க இது புடிங்க.
ஜாலி. ஒரு வழியா இவகிட்ட பேசுனதுக்கு 10,000 ரூபாய் வாங்கிட்டோம்.
ஐயோ கையில 5 10 இருக்கணுமா இனியும்? இதுல 7000 ரூபாய் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோங்க, வேணும்னா கேளுங்க.
10,000 இருக்குன்னு பார்த்தா 7,000 இருக்கான். இதுலயே 3,000 முட்டை போட்ட. சரி செல்வா, நான் பாத்துக்கிறேன். போய் சோறு கறியெல்லாம் ஆக்கணும் பாத்தியா?
ஐயோ நான் அண்ணன் கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்க வந்து சாப்பிடுங்க.
இல்ல செல்வா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேணாம்.
சரி மதுனியோ, அப்ப நான் சரசு கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
ஐயோ கடவுளே, அவளா? அவகிட்ட சோறு வாங்கி தின்றதுக்குள்ள நம்மள அசிங்கப்படுத்தியே சாவடிச்சிருவாளே. இல்ல செல்வா, வேணாம்.
சரி மதுனியோ, அப்ப நீங்க போய் செய்யுங்க.
படுபாவி, நம்மள சமைக்க சொல்லுறான். செல்வா, அப்படி சொல்லல செல்வா, அவகிட்ட கொடுத்து அனுப்பாத, நானே வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி மதினி, மதியம் கண்டிப்பா வந்துருங்க.
சரி செல்வா, நீ இவ்வளவு தூரம் வற்புறுத்துற, அப்படியே உங்க அண்ணிக்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடு.
அண்ணன் நான் பாத்துக்கிறேன் மதினியோ, கண்டிப்பா வந்துருங்க.
எப்பா, காசுக்கு காசும் ஆச்சு, சோறுக்கு சோறு ஆச்சு. வசந்தி, உன் வாய் இருக்க வரைக்கும் யாராலையும் உன்னை அடிச்சுக்க முடியாது.